Kungumam TV ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள பஞ்சாரம க்ஷேத்திரங்கள் என்று அழைக்கப்படும் 5 மிக புகழ்பெற்ற சிவன் கோவில்களைப் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த 5 ஆலயங்களும் சாதாரணம் அல்ல. இவை ஐந்துமே ஒரே தெய்வீக சக்தியின் பிணைப்பில் உருவானவை. இந்த 5 தலங்களின் தோற்றத்திற்குப் பின்னால் ஒரு மிகப்பெரிய புராணக் கதை மறைந்திருக்கிறது. வாருங்கள், அந்த புனிதமான கதையை முதலில் கேட்போம். புராண கதை: 5 துண்டான சிவலிங்கம். முன்பொரு காலத்தில் தாருகாவனம் என்ற வனத்தில் தாருகாசுரன் என்ற கொடிய அசுரன் கடுந்தவம் செய்தான். அவனது தவத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை அளித்தார். அந்த சக்தி வேறொன்றுமல்ல, அது ஒரு சிவலிங்கம். அந்த லிங்கத்தில்தான் தாருகாசுரனின் உயிரே இருந்தது. ஆனால் அந்த சக்தியை அவன் நன்மைக்கு பயன்படுத்தவில்லை. மக்கள், தேவர்கள் என்று அனைவரையும் துன்புறுத்தினான். இறுதியில் ஈசனே நேரடியாக வந்து அவனை அழித்து உலகைக் காத்தார். பின்னர் அந்த அபரிமிதமான சக்தி நிறைந்த சிவலிங்கத்தை 5 பகுதிகளாக பிரித்து ஆந்திராவின் 5 வெவ்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். அந்த 5 பகுதிகள்தான் இன்று நாம் தரிசிக்கும் பஞ்சாரம க்ஷேத்திரங்கள். அவை அமராராமம், திரக்ஷாராமம், சோமாராமம், க்ஷீராராமம் மற்றும் குமாராராமம். இந்த 5 திருத்தலங்களிலும் ஒரே லிங்கத்தின் சக்தியே சிதறாமல் சிவபெருமானாக அருள்பாலிக்கிறது. 1. அமராராமம், அமராவதி. இங்கே சிவபெருமான் அமரேஸ்வரர், தாயார் பாலிகாம்பா. தேவர்களின் தலைவனான இந்திரனே இங்கு வந்து தன்னுடைய பாவங்கள் நீங்க பூஜை செய்ததால் இது அமரர்கள் அல்லது தேவர்கள் வழிபட்ட தலம் என்று பெயர் பெற்றது. கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்திருக்கும் இந்த அமைதியான தலம் மன அமைதி, தைரியம் மற்றும் குடும்ப நலனுக்காக வழிபட மிகச் சிறந்த இடம். 2. த்ரக்ஷாராமம், மஞ்சு பஞ்சாராமம். இரண்டாவது தலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள த்ரக்ஷாராமம். இங்கே சிவபெருமான் மஞ்சு பஞ்சாராமேஸ்வரர், தாயார் மஞ்சாம்பிகை. இங்குள்ள மூலவர் லிங்கம் மிக மிக உயரமானது. அதன் மேல் பகுதி கோவிலின் கூரையையும் தாண்டிச் சென்று விட்டதாம். இங்கு 108 சிறு லிங்கங்கள் ஒரு தெய்வீக வட்டமாக அமைந்துள்ளன. மன அழுத்தங்கள் நீங்கவும் ஆன்மீக சக்தியை பெருக்கவும் இங்கு வந்து வழிபடுவது மிகவும் விசேஷம்.
3. சோமாராமம், பிமவரம். மூன்றாவது தலம் பிமவரம் பகுதியில் அமைந்திருக்கும் சோமாராமம். இங்கே சிவபெருமான் சோமேஸ்வரர், தாயார் ராஜராஜேஸ்வரி. சந்திரதேவன் தன் சாபம் மற்றும் பாவம் நீங்குவதற்காக இந்த இடத்தில் சிவனை பூஜித்ததால் இங்குள்ள ஈசனுக்கு சோமேஸ்வரர் என்று பெயர் வந்தது. சோமன் என்றால் சந்திரன். இங்கு வழிபடுவதன் மூலம் மனசுமை, தேவையற்ற கவலைகள் யாவும் நீங்கிவிடும். பௌர்ணமி நாளில் இங்கே வந்து புனித நீராடி வழிபட்டால் அளவற்ற புண்ணியம் கிட்டும். 4. க்ஷீராராமம், பாலகொல்லு. நான்காவது தலம் பொதுவாக கோதாராமம் என்றும் அழைக்கப்படும் க்ஷீராராமம். இது பாலேமரில் அமைந்துள்ளது. இங்கே சிவபெருமான் க்ஷீரராமலிங்கேஸ்வரர், தாயார் மணிகாம்பா. இங்குள்ள லிங்கம் பால் போன்ற வெண்மை நிறத்துடன் பிரகாசமாக இருக்கும். க்ஷீரமென்றால் பால். இந்த தலம் பித்ரு தோஷம், குடும்ப பிரச்சனைகள் மற்றும் நீர் தொடர்பான பாவங்கள் நீங்க ஒரு வரப்பிரசாதமான இடம். குறிப்பாக அமாவாசை நாளில் இங்கு நீராடி வழிபடுவது மிகச் சிறந்த புண்ணியம் தரும். 5. குமாராராமம் அல்லது பூமாராமம், சாமராவரம். இறுதித் திருத்தலம் சாமராவரம் பகுதியிலுள்ள குமாராராமம். இங்கே சிவபெருமான் குமாராராமேஸ்வரர், தாயார் பாலாம்பிகை. இந்த சிவலிங்கம் பூமி தேவியால் நேரடியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இது பூமி சக்தியும் சிவசக்தியும் ஒருங்கே சேர்ந்த சக்தி வாய்ந்த தலம். வீடு கட்டுபவர்கள், நிலம் வாங்குவோர் மற்றும் குடும்பத்தின் ஆரோக்கியமான வளர்ச்சியை வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடுவது வழக்கம். இந்த 5 திருத்தலங்களின் பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கமும்.